காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே என்று தமிழன்னையை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களே, அன்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களே, அருமை மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரலாற்றை அறிவதற்கு ஒரு தலைப்பெடுத்து பேச முனைகிறோம். ஒரு செடி வளர்வதற்கு விதையை ஊண்டுவதற்கு கூட குழி தோண்டுகிறோம். தோண்டிய குழிக்குள் ஒரு பழம்பொருள் கிடைத்தால் கூட கொண்டாடுகிறோம். அதில் பயன் இருக்கிறதா என்பதை சிந்திப்பதற்கே இந்த மாபெரும் சிந்தனை பட்டிமன்றம். ஆய்வு என்பது அறிவின் வெளிப்பாடு, அதற்கு ஓய்வு என்பதே கிடையாது. இதோ இன்றைய சூழ்நிலையில் தேவையற்ற செலவினமே என்று ஒரு அணியினரும் தேவையான செலவினமே என்ற ஒரு அணியினரும் இரு அணிகளாக பிரிந்து வாதிக்க உள்ளார்கள். எனவே தேவையற்ற செலவினமே என்னும் தலைப்பில் உரை வீச்ச வருமாறு அன்பு தோழி அபிநயா அவர்களை அழைத்து என் முன்னுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மண்ணை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னே முகிழ்ந்த அருள் கனியே, கன்னிக்குமரிகளை கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மன்னஞ்சிழம்பே மணி மேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துமே என்று தமிழனையை வணங்கி இங்கு கூடியிருக்கும் அவையோருக்கும் இங்கு அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்து என் வாதத்தை தொடங்குகிறேன். அம்மா நடுவர் அவர்களே, உள்ளங்கையில் உலகத்தை அளந்து காட்டும் காலகட்டத்தில் மண்ணை தோண்டி எலும்புகளை தேடும் மனிதர்களை பற்றி நான் என்ன சொல்ல? அறிவியல் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பழைய தலைமுறையை பற்றி தெரிந்து நாம் என்ன செய்ய போகின்றோம்? செல்லிட பேசிக்கொண்டே உலகத்தை சுற்றும் வேளையில் அகழாய்வில் கிடைக்கும் செல்லா காசுகளை வைத்து நாம் என்ன செய்வதாம்? வானுலகத்தில் பறந்து செவ்வாயில் குடியேற வழி தேடும் நேரத்தில் பழைய வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை பற்றி அறிந்து என்ன பயன்? உள்ளங்கையில் உலகம் இருக்கிறது, மடிக்கணினி மலைக்க வைக்கிறது. இதையெல்லாம் விட்டுவிட்டு மண் ஓடுகள், இறந்தோரை சுமந்த மண் தாழிகள் இவற்றை கண்டறிந்து நாம் எதை சாதிக்கப் போகின்றோம்? நாம் கண்டுபிடிக்க வேண்டியவை எவ்வளவோ இருக்கின்றன. அறிவை விரிவு செய் என பாவேந்தர் கூறினார். ஆனால் நாம் அறிவை வீணாக்கி கொண்டிருக்கின்றோம். எனவே நடுவர் அவர்களே, அகழாய்வு என்பது தேவையற்ற செலவினமே, தேவையற்ற செலவினமே என்று கூறி என் வாதத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர் அபிநயா காரசாரமான தன் வாதத்தை முன்வைத்தார். மிகவும் அருமை. இதற்கு நிவேதா எப்படி பதில் சொல்ல போகிறார் என்பதே தெரியவில்லை. வாங்கம்மா வாங்க, எப்படி சமாளிக்க போறீங்க?
தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழை வணங்கி அவையோரை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். மண்ணை தோண்டி பார்ப்பது எலும்புகளை சேகரித்து எண்ணி பார்ப்பதற்கன்று. நமது முன்னோர்களின் பண்பாட்டை எண்ணி பார்ப்பதற்கு கடந்த காலத்தை புரிந்து கொள்ளாமல் நிகழ்காலத்தில் வெற்றி பெற முடியுமா? இல்லை எதிர்காலத்தை தான் கணிக்க இயலுமா? நமது வரலாறு மிக நீண்டது. 150 ஆண்டுகளுக்கு முன்னால் 1863ஆம் ஆண்டு ராபர்ட் புருஸ்புட் என்னும் தொல்லியல் அறிஞர் சென்னை பல்லாவரம் செம்மண் மேட்டு பகுதியில் எலும்பையும் கற்கருவியையும் கண்டுபிடித்தார். இந்த கற்கருவிதான் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கல்லாயுதம். இந்த கல்லாயுதம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பே ரோமானியர்களின் பழங்காசுகளை கோவையில் கண்டெடுத்தோம். அரிக்கமேடு அகழாய்வில் ரோமானிய மட்பாண்டங்கள் கிடைத்தன. அதனால் ரோமானியர்களுக்கும் நமக்கும் இருந்த வணிக தொடர்பு உறுதிப்படுத்தப்பட்டது. அதற்கு பின்னால் 1916ஆம் ஆண்டு ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. நண்பர் சொன்னார், உள்ளங்கையில் உலகம் இருக்கிறதாம், மடிக்கணினி மலைக்க வைக்கிறதாம். நம் முன்னோர்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே அறிவியல் அடிப்படையிலான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் தான். தமிழர்களின் உணவு, உடை, வாழிடம் முதலியன இயற்கையை சிதைக்காத இயல்புகளை கொண்டவை என்பதற்கு அகழாய்வில் கிடைத்த சான்றுகளே ஆவணங்களாக திகழ்கின்றன. எதிரணி தலைவர் கொண்டு சொல்லி விடைபெறுகின்றேன். மடிக்கணினியில் பூக்கின்ற ரோஜா மணக்காது, செல்லிடை பேசியில் பார்க்கும் வற்றல் குழம்பு சுவைக்காது, மாறாக நமது மூளையை குப்பை தொட்டியாக்கும், நமது மண்ணை நெகிழி கிடங்காக மாற்றும். ஆனால் அகழாய்வில் கிடைத்த ஆவணங்களோ அடுத்த தலைமுறைக்கும் நம் பண்பாட்டின் மேன்மையை பறைசாற்றும். எனவே நடுவர்களே, அகழாய்வு என்பது நமக்கு மிக மிக தேவையான செயல்பாடு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடேயப்பா, நிவேதாவின் வார்த்தைக்குள் மின்னிய வரலாறு புதிய வெளிச்சத்தை காட்டியது. என்ன சாருலதா, என்ன செய்ய போறீங்க? பேசத்தான் போறீங்களா இல்ல பட்டிமன்றத்தை இப்படியே முடிச்சிட்டு தீர்ப்ப சொல்லி விடட்டுமா?
வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே என்று பாரதியாரை வணங்கி மற்றும் அவையோரை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். அம்மா நடுவர் அவர்களே, எங்க ஊர்ல ஒரு சொலவடை சொல்லுவாங்க, பகுமான கோழி பறந்துகிட்டே முட்டை போட்டுச்சாம்.
என்ன, பகுமான கோழி பறந்துட்டே முட்டை போட்டுச்சா? சரி, தலைப்புக்கு வாங்கம்மா.
இல்லங்கம்மா, வெட்டி பெருமைக்கும் வீராப்பாக பேசுபவர்களை பற்றி சொல்ல வந்தேன். நாம் எப்படிப்பட்ட காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? உலகத்தில் குட்டி குட்டி நாடுகள் கூட அறிவியல் விந்தைகளால் வானத்தை அளந்து பார்க்கின்றன. அமெரிக்காவில் உள்ள என் தோழியின் நட்பை இணையதளம் இணைத்து காட்டுகிறது. விபத்தில் துண்டிக்கப்பட்ட கால்களுக்கு அறிவியல் செயற்கை கால் பொருத்தி அழகு பார்க்கிறது. பழுதுபட்ட இதயத்திற்கு மாற்று இதயம் பொருத்தி மருத்துவ அறிவியல் மனிதனை வாழ வைக்கிறது. புற்றுநோய் என்னும் அரக்கனை வீழ்த்த புதிய மருந்தை கண்டுபிடிக்க அறிவியலாளர்கள் பெரும் முயற்சி மேற்கொண்டு வருகிறார்கள். இன்னும் எவ்வளவோ சாதனைகள் நம் கண்முன்னே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த உலக போக்கிற்கு ஈடு கொடுத்து நாமும் நமது அறிவியல் பயணத்தை மேற்கொள்ளாமல் அகழாய்வுக்குள் விழுந்து கிடப்பது என்ன நியாயம்? நான் ஒன்றும் அகழாய்வுக்கு எதிரானவள் இல்லை. இன்றைய மாறிவரும் உலகச் சூழலில் அகழாய்வு என்ன முக்கிய தேவைகளில் ஒன்றா? 21ஆம் நூற்றாண்டு அறிவியலால் வியக்க வைக்கின்ற இக்காலத்தில் பழைய பொருட்களையும் கட்டிடங்களையும் கண்டுபிடித்து நாம் என்ன சாதிக்கப் போகிறோம்? நடுவர் அவர்களே, பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினானே என்று நமது இலக்கண புலவர் ஒருவர் சொன்னதை எதிரணிக்கும் நினைவூட்டி நல்ல தீர்ப்பு தருமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை சாருலதா, அருமை. உங்களுக்கு ஆதரவா நன்னூலை இயற்றிய பவணந்தி முனிவரையும் துணைக்கு இழுத்து வந்துட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. இந்த அணி கொஞ்சம் சோர்ந்து போன மாதிரி தெரியுது. நண்பர் செல்வன் வாங்க, எப்படி சமாளிக்க போறீங்க?
தமிழுக்கும் அமுதென்று பெயர் அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற என் தாய்மொழி தமிழினை வணங்கி அவையோரை வணங்கி என் உரையினை தொடங்குகிறேன். நடுவர் அவர்களே, அறிவியலை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஆடுகிறார் சகோதரி சாருலதா. ஏதோ நாங்கள் எல்லாம் அறிவியலுக்கு பகைவர் என்பது போல அகழாய்வே அறிவியலை அடிப்படையாக கொண்டதுதான் என்பதை அறியாதவராக இருக்கின்றார். இதில் பவணந்தி முனிவரை வேற சாட்சிக்கு இழுத்திருக்கிறார். பழமையின் பட்டை உரித்துக் கொண்டுதான் புதுமையே பிறக்கும். புதுமைக்கென்று வேறொரு விதை கிடையாது நண்பர்களே. கடந்த காலத்தை ஆராய்ந்தறிந்து கொண்டால் தான் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்திக் கொள்ளலாம். வருங்காலம் வளமாக அமைவதற்கு வலிமையான கட்டமைப்பை உருவாக்கலாம். நமது முன்னோர்கள் வாழ்ந்த பெற்ற பட்டறிவை கையகப்படுத்தி தொகுத்து பார்ப்பதற்கு தொல்லியல் ஆய்வே பெரும் கல்வியாக அமைகிறது நண்பர்களே. வேடிக்கை என்னவென்றால், தமிழகத்தில் பண்டைய காலத்திலேயே நம்ம தமிழ் முன்னோர்கள் செம்மையான பண்பாட்டு கட்டமைப்போடு வாழ்ந்திருக்கிறார்கள். நாம் தான் அந்த தொன்மையான வரலாற்றை உண்மை அறியாமல் தொடர்ச்சி ஏற்பட்டு இடையில் எங்கோ பாதை மாறி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கும் நாம் ஒரு புதிய நாகரிக சூழலை பழகி கொண்டிருக்கின்றோம். அது என்னவென்றால், ஒரு பொருளை ஒரு முறை பயன்படுத்தி விட்டு தூக்கி எறி என்பதே ஆகும். எழுதுகிற பேனா, குடிக்கின்ற தண்ணீர் பாட்டில், பழுதுபட்ட மடிக்கணினி, செல்பேசி போன்றவற்றை ஒரு முறை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறிகிற வழக்கத்தால் மின்சாதன குப்பைகள் மலையென குவிந்து விட்டன. அவைகள் சுற்றுச்சூழலை சிதைத்து புற்றுநோய்கள் பெருகும் பயம் வந்துவிட்டது. ஆனால் நமது முன்னோர்கள் கண்டுபிடித்து பயன்படுத்திய சுடுமணிலும் உலோகத்தினாலும் செய்யப்பட்ட பொருட்கள் பல தலைமுறைகளை தாண்டியும் இன்றைக்கும் பயன்படுத்தப்படுகின்றன. எனவே நடுவர் அவர்களே, அறிவியல் அகழாய்வின் தரும் சான்றுகளின் மூலம் நமது தொன்மையான வரலாற்றையும் பண்பாட்டையும் அறிந்து கொண்டு வறுமையான எதிர்காலத்தை உருவாக்க முடியும். நமக்கு நெடிய வரலாறு இருக்கிறது. எனவே அதனை உறுதியுடன் வலியுறுத்துகிறோம். நடுவர் அவர்களே, அகழாய்வு என்பது தேவையற்ற செலவினம் அல்ல, தேவையான செயல்பாடு என்ற அறிவியல் குரல்கள் திசைகள் தோறும் ஒலிக்க தொடங்கிவிட்டன. நல்ல தீர்ப்பு தாருங்கள். நன்றி, வணக்கம்.
லாகேஷின் ஆய்வு கண்ணோட்டம் அருமையானது. அரிய செய்திகளோடு இரண்டு அணிகளும் வாதிட்டுள்ளது. 1863இல் ஆரம்பித்த அகழாய்வு பணி இன்று வரையிலும் தொடரும் போது பல உண்மைகள் உரைக்கத் தொடங்கியிருக்கின்றன. பழையனவற்றை ஏன் தோண்டி எடுத்து பாதுகாக்க வேண்டும், ஏன் ஆராய வேண்டும்? அதற்கு நம் புழங்கு பொருள் பண்பாடே சான்றாக நிற்கிறது. தேவையான செயல்பாடே என்று கூறிய அணியினர் பேசியது போல அகழாய்வு என்பது அறிவியலுக்கு எதிரானது என்று. அறிவியல் இரண்டு வகையுண்டு. ஒன்று வணிக அறிவியல், மற்றொன்று மக்கள் அறிவியல். வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்கு பொருள்களை கண்டுபிடிக்கின்றன, அதனை விற்பனை செய்கின்றன. அதன் விளைவுதான் நெகிழி குப்பைகள். ஆனால் அகழாய்வில் கிடைத்த சுடுமண், செங்கல், இரும்பு, செம்பு ஆகியவற்றினாலான புழங்கு பொருள்கள், கருவிகள் பல நூற்றாண்டுகளாக வாழையடி வாழையாக பயன்பாட்டில் இருக்கின்றன. அகழாய்வு என்பது அனைவருக்கும் தேவையான விஷயம். எனவே அகழாய்வை தொடர்வோம், தொன்மை வரலாற்றை மீட்போம் என்று எனது தீர்ப்பை கூறி நன்றி பாராட்டி, இலக்கிய மன்றத்திற்கு நன்றி பாராட்டி என் பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.